உனா இன்னைக்கு எவ்வளோ செலவு பண்ண?
மாமா
சிரிக்காத, எவ்வளோ செலவு பண்ண சொல்லு.
இன்னைக்கா? இன்னைக்கு ஒரு 5 2 0 2 0.
5 2 ஜீரோனா 500 ரூபா.
எஸ் எஸ்.
500 ரூபாவா? 500 ரூபாவா? ஆஹா.
இல்லை மாமா, இது மட்டுமே வந்து 500 கிட்ட வந்துச்சு. ஆக்சுவலாக இன்னைக்கு எங்கே போனோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து எங்கே போகிறோம்னு எங்களுக்கே தெரியாமல் கார் எடுத்து சும்மா போனோம். மாமா என்ன சொன்னார்னா, இங்கே கொடுக்க முடியாதா, இந்த சீப்பு வந்து வேணும் முனேஷ் எனக்கு வாங்கிட்டு வா அப்படின்னாரு. இந்த சீப்போட ரேட்டு 99 ருபீஸ், 100 ரூபா. சீப்பு வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் டிமார்ட் போனோம். சீப்பு மட்டும் வாங்கிட்டு வா, நாங்கள் வெளியே நிற்கிறோம் அப்படின்னாரு. சரி, சீப்பு மட்டும் வாங்கிட்டு பில்லு போட தான் போனேன். சீப்பு, இந்த ரெண்டு பவுல் மாமா, இது ரொம்ப ஆசை. இதை விட கொஞ்சம் பெருசாக வாங்கணும் ஆசை. பெருசாக பவுல் இல்லை. ஒரு பவுல் 149 ரூபா, 150 ரூபா கிட்ட. ரெண்டு பவுல் வந்து 300 ரூபா. வாங்கணும் ரொம்ப ஆசை. சரி, இது ரெண்டை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இவர் வந்து, மேடம் Jasvika Media madam, நீங்க இங்கே வந்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரா. உள்ள வந்துட்டாரு. உள்ள வந்தோடனே அப்புறமேட்டு தான் இதெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சேன். இதெல்லாம் ஒன்னால தான் எடுக்க ஆரம்பிச்சேன்.
ஓ, என்ன இல்லை.
நீ வராம இருந்தா நான் இது மட்டும் எடுத்துருப்பேன் தெரியுமா?
ம். நான் தான் உனக்கு வந்து கேட்கணும் இப்போ. இதெல்லாம் என்னது ஆக்சுவலாக சொல்ல சொல்ல ஃபஸ்ட்டு.
என்ன தெரியுமா, நான் எங்க வீட்டுல வந்து எப்பவுமே வந்து ஒரு 3 4 3 4 பெட்ஷீட் இருந்துச்சு, ஒன்று கிழிஞ்சு போச்சு.
அது என்னது?
இந்த மூணே மூணு பெட்டு கவர் தான் இருக்கு. அதை வச்சு மாத்தி மாத்தி வச்சு போட்டிருந்தோம். எனக்கு நல்லா ஒயிட் கலர்ல பெட்டு கவர் வாங்கணும்னு ஆசை.
பெட் கவரு ஒயிட் கலரில்.
என் பிள்ளைகள்கிட்ட
அது இந்த ரெண்டு பேர்த்திட்ட.
ஆமா சூச்சு போய் நாஸ்தி ஆக்கிடுவாங்கன்னு தெரியும். ஆனால் ரொம்ப நாள் ஆசைங்க. ஸோ அதனால பெட்டு கவர் வாங்கினேன். இது வந்து நல்லா பெரிய கிங் சைஸ் பெட்ஷீட்டாக 108க்கு 108 அப்படின்னாங்க. 599, 600. இது வந்து நான் பல்லாவரம் சந்தையில் பார்க்கும்போது 450 ரூபா. நம்ம தான் ஸ்டிச் பண்ணணும், பட் இங்கே ஸ்டிச் பண்ணியே இருக்கு. இங்கே பாருங்க, இவர் வந்து அடிச்சு விட்டார், புள்ள அழுகுது. இது வந்து எத்தனை வாங்கினேன் தெரியுமா மாமா?
ம்.
இது வந்து 3 வாங்கினேன் மாமா.
மூணா?
இது ரெண்டும் ஒரு செட்டு ஒரு மாதிரி. இது வந்து டபுள் காட்டுன்னு சொல்லிட்டு இது வந்து வேற மாதிரி கொஞ்சம். இது வந்து ரொம்ப பெருசு, இது வந்து கொஞ்சம் பெருசு.
ஓ,
இது வந்து 6க்கு 6.5. நம்ம பெட்டு கரெக்டாக இருக்கும். இது பர்ஃபெக்டாக இருக்கும் நமக்கு 6க்கு 6.5.
ஓகே.
இதுவும் நல்லா பெருசாக இருக்கும். நாலா பக்கம் நல்லா போட்டு நீ மடக்கி விடலாம்.
எக்ஸ்ட்ராவும் இருக்கும். ஆ,
எக்ஸ்ட்ரா இருக்கும். பிள்ளைங்க அங்கிட்டு இழுத்தாலும் அது வந்து வெளியே வராது, தனியாக பிரிஞ்சு வராது. ஆனால் இது வந்து பிரிஞ்சு வரும்.
சரி சரி.
எனக்கு பிடிச்ச மாதிரி. இது என்ன கலர் தெரியுமா மாமா? இது ஒரு மாதிரி ஷேட், ப்ளூ மாதிரி. இது வயலட்டுன்னு சொல்ல முடியாது, ப்ளூன்னு சொல்ல முடியாது, ஒரு வித்தியாசமான ஷேடு.
இதெல்லாம் ரைட்டு தான். எடுத்து இதெல்லாம் வாஷ் பண்ணணும் தெரியும்ல.
ஆமா, ஃபர்ஸ்ட் போடுவான், வாஷ் பண்றது மாமா வாஷ் பண்ணிக்குவாரு.
ஆ, அதானே.
அப்புறம் உங்க பாருங்க, இது யாருக்கு? யாருக்கு?
அது எனக்கு
மாமா டிஷர்ட் ரெண்டு எவ்வளோ மாமா அது?
தெரியல, ஏதோ 99 199 நினைக்கிறேன்.
நைட் உங்க அப்பா தருவாரு. 250டா.
அந்த டிஷர்ட்டா?
ஆமாடா, 289 ஆஃபர் போ 250டா.
சோ.
199. அதுக்கு இந்த இங்கே ஒரு கடை இருக்கு மாமா, அந்த கடை நீ மேலே வாங்குவீங்க, போன வாட்டி வாங்கினியே. அங்கே போய் வாங்கியிருந்தா அப்படின்னா 150க்கு தந்திருப்பான் அழகா.
ம். ஆல்ரெடி ஒயிட் கலர் இருந்துச்சு, அதே கலர் தானே இதுவும்.
இதுயா சேம் டிட்டோ அதே மாதிரி ஒயிட்டு ப்ளூ நீ இனத்துவான் இல்ல அந்த மாதிரியே.
ம்.
ச்சே, இது இல்லை வேற ஜிம்முக்கு போறேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வேற வாங்கியிருக்காரு. வேஸ்ட் இந்த காசுலாம், 250 ரூபா வேஸ்ட். இது மாதிரி ரெண்டு வாங்கியிருந்தாரு, 250 ரூபா வேஸ்டா. அண்ட் இது என்ன தெரியுமா மாமா?
சொல்ல என்னன்னு சொல்லு, கண்டுபிடி.
தயவு செஞ்சு வேணாம், என் வாயை கலராத.
என்னன்னு கண்டுபிடி.
சோஃபா கவரா? சோஃபா கவர் எவனாவது இது மாதிரி வாங்குவானா?
சோஃபா கவர் மாமா.
இல்லை இல்லை, நீ எத்தனை சோஃபாக்கு தான் இந்த மாதிரி கவர் வாங்குவோன்னு நானும் பார்க்குறேன்.
இந்த அளவுக்கு இழுத்தாலும் வராது இந்த பிள்ளைங்களுக்கு.
எவ்வளோதான் நீ வேஸ்ட் பண்ணுறேன்னு பார்க்குறேன்.
பரவாயில்ல மாமா, இது மாதிரி 2-3 வாங்கியிருக்கலாம். சரி, மிஸ் பண்ணிட்டேன்.
இல்லை, இந்த சோஃபாக்கு இந்த மாதிரி எவ்வளோதான் நீ வாங்குறேன்னு நான் பார்க்குறேன். அது உன் பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு.
பரவாயில்ல. அது ஏன் இந்த சோஃபா ரொம்ப அழுக்காயிடுச்சுங்க, அதனால.
இங்கே பாரு, ஒரு ஜீவன் ஏற அந்த கண்ணாடி பவுல் விழுந்து உடைய போது இப்போ.
கண்ணுக்குட்டி நீ பவுல நீ போ, நீ போ, போடி கண்ணுக்குட்டி. இந்த சோஃபா கவர் வாங்கியிருந்தேன் மாமா. 3 சீட்டு சோஃபா கவர் 2 வாங்கியிருந்தேன். 2 சீட்டு அந்த இது இருக்கும்ல, அது பேர் என்ன சொல்லுவாங்க மாமா, அந்த 2 ஒரு சீட்டுக்கு போடுவாங்கல்ல கவர், அது வந்து 2 வாங்கியிருந்தேன்.
போச்சு போச்சு போச்சு.
ஏன்னா இன்கேஸ் இந்த கார்னருக்கு பத்தாட்டி போட்டுக்கலாம், அப்படி ஹேண்ட் ரெஸ்ட்டுக்கு வந்து வச்சுக்காங்க சொல்லிட்டு 2 வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி தாங்க இருக்குது டிசைனு. நல்லா இருக்கான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு மாதிரி இந்த ப்ரௌன் ஷேடில் இருந்துச்சு ஃபர்ஸ்ட், அதை தான் பிக் பண்ணேன். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா
இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னா டீபாய்க்கு யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். அது
மாமா சோஃபாக்கு யூஸ் பண்ணுறது மாமா. ஒருத்தவங்க சொன்னாங்க மாமா, அங்கே இருக்கிறவங்களே சொன்னாங்க, அது அந்த அக்கா வேலை பார்க்குற அக்கா சொன்னாங்க. இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க எடுத்துட்டு இருந்தாங்க. ப்ரௌன் தான் மாமா எடுத்தேன் ஃபர்ஸ்ட்டு. இன்னொரு ஒரு பாட்டி வந்து எடுத்துக்கிச்சு, எனக்கு ப்ரௌன் வேணும்னு சொல்லிட்டு எடுத்துட்டாங்க. சரி போன்னு சொல்லிட்டு இந்த கலர் கிடைக்கிறது பெருசு இல்லைங்க. நமக்கு ஒரு 3 சீட்டர் கிடைச்சா 2 சீட்டர் கிடைக்க மாட்டுது, 2 சீட்டர் கிடைச்சா 4 சீட்டர் கிடைக்க மாட்டுது. நமக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக செட்டுக்கு வேணும்ல, அதான் தேடிக்கிட்டே இருந்தேன் மாமா. இப்போ ஐயோ அம்மா பிடிச்சி தரேன் விடுவா.
இப்போ ஓப்பன் பண்ணி அம்மாட்ட கொடுத்து ஓப்பன் பண்ணிக்க வச்சிரும்.
இது வந்து 3 சீட்டர் சோஃபாவுக்கு இது பண்ணுறது. இங்கே பாரு மாமா,
சூப்பராக இருக்குது.
நீ இன்னும் நல்லா இல்லைன்றா, டிசைன் டிசைனாக இருக்கு பாரு மாமா. 440, 449, 450. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 150. ஸோ இது மாதிரி 2 வாங்கிருந்தா இதுக்கு வந்து பார்த்தீங்க.
உன்னை நல்லா ஏமாற்றிட்டாங்க மனிஷ்.
யாரு மாமா? என்னவா?
ம், அது எவ்வளோ?
ஏன் மாமா ரேட் அதிகமா?
சிங்கிள் சீட் உள்ளது எவ்வளோ?
சிங்கிள் சீட் உள்ளது 150 மாமா.
ஓகே
3 சீட்டர் 450.
பாடுறா.
எவ்வளோ?
ஏய்
கணக்கே வர வர உனக்கு தெரியல மாமா.
சா,
இது வந்து குஷனுக்கு, இது குஷனுக்கு, இது கரெக்டாக இருக்கு. கரெக்டாக இருக்காது இருக்காதுன்னாரு எங்கள் மாமா. கரெக்டாக தான் இருக்கு, போதும் போதும், கரெக்டாக இருக்குல்ல மாமா, போதும். ஏன் எதுக்கு எடுக்கிற?
எங்க அது நான் சொன்னேன்ல, அது பத்தாது.
எங்க இந்த என்ன
அது நாங்கள் அந்த ஜிப் கவரில் போய் இப்போவே உடனே உள்ள வை.
இல்லை மாமா, அப்புறமேட்டு வைக்கலாம்.
இல்லை நீ வையே, நீ வையே. நான் சொல்லி என் பேச்சை நீ கேட்கல.
ஆனா மாமா கிட்ட ஒரு நல்ல விஷயம் தெரியுமாங்க, மாமா சொன்னா அது எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். எங்க மாமா சொன்னா அது கரெக்டாக. இங்க பாரு மாமா, அவளுக்கு பிரிச்சு கொடுக்கணும், பிரிச்சு கொடு மாமா. ஒன்றும் இல்லை மாமா, அப்ப பத்தலைன்னா ஒண்ணுமே பிரச்சனையே இல்லை.
நீ பண்ணு. நான் இங்கே எடுக்கும் போதே சொல்கிறேன் பத்தாது வேணான்னு.
பாரு ஃபிட் ஆயிடுச்சு. ஆனா என்ன கொஞ்சம் அமுத்தி வச்சிருக்கேன், அதனால எதுவும் பெரிய குஷன் அது இப்போ வந்து அமுத்தி வச்சிருக்கேன், அதனால ஏதாவது ஒரு ஃபால்ட் வருமான்னு தெரியல.
அது முன்னாடி எவ்வளோ பெரிய பிசனா இருந்தது.
பட் இருந்தாலும் ஓகே. இந்த பிள்ளைங்கள்ட்ட வந்து ரொம்ப வந்து போட்டு அழுக்காக்கி, அது இந்த பெருசு சின்னவ இருக்கா பாருங்க, அதை கீழே போட்டு அதுல பாலை ஊத்தி அதுல அப்படியே கோலம் போட்டுட்டு உட்காந்துருப்பா பால் டப்பா வச்சு. இது எவ்வளவு பெட்டர் மாமா, நல்லா இருக்கா இல்லையா மாமா?
சூப்பராக இருக்கு.
ஆமா. அப்புறம் எங்க மாமா திட்டிட்டே இருப்பாரு, இலவம் பஞ்சு எவ்வளவு ரேட்டு, பஞ்சு வேஸ்ட் பண்றா அப்படிம்பாரு. அதுக்காகவே நான் வந்து பிள்ளை கவர் வாங்கியிருக்கேன் மாமா, பிள்ளை கவர்.
எல்லாமே பஞ்ச தலைவாணிக்காகவே. ஸோ இது பில்லோ கவர் எவ்வளோ தெரியுமாங்க? 35 rupees. Brown shade. Mostly எங்கள் வீட்டில் இருக்க அந்த ஸ்க்ரீனு, இந்த பெட்டு.
பில்லோ கவர் மட்டும் அங்கே ஒரு குட்டுறா பாரு கீழே. ஐயோ,
ஐயோ, இதுக்காக தான் நான் வந்து மாமா இப்போ இது வாங்கினேன், பெட்டு கவர் வாங்கினேன். இப்போ தெரியுதா? நீ அடி வாங்காத கன்விகா, கொண்டு எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
ஆ கடைசியில் கொட்டி விடுவா வாயில.
அவங்க ஐயோ, அவங்க நிறையா கொட்டக்கூடாது. நீ போ, அக்கா வண்டி கொடு, அக்கா வண்டி கொடு, அக்கா வண்டி கொடு, போ சொல்லு.
அவ தூங்கிட்டா, அக்கா தூங்கிட்டா போ.
இப்போ அக்கா வண்டி கொடு. இது வந்து இப்போ 35 ருபீஸ் மாமா. இது வந்து 2 பீஸ் தான் மாமா எடுத்தேன். அப்படி எப்படி இந்த 4 பீஸ் வந்துச்சுனே தெரியல. 4 பீஸுக்கும் பில்லு போட்டாங்க கடைசியில். அதுக்கப்புறம் என்ன எடுத்தேன்? அதுக்கப்புறம் இது எதுக்கு எடுத்தேனே தெரியல. But it's look very nice, that's why I picked. இங்கே கூட இப்படி போட்டுக்கலாம், ஸ்டைலிஷாக இருக்கும். மாமா பார்க்குறாரு, எதுக்கு எதை எடுக்கிறானே தெரியல, எதுக்கு எடுக்கிறா, எதுக்கு வீண் பண்ணுறானே தெரியல அப்படின்னு.
அது ஆக்சுவலாக மேட்டு அது.
மேட்டு மாமா, நம்ம கொஞ்சமே ஸ்டைலாக இன்னொரு மேட் வாங்கிக்கிறோம், ஸ்டைலாக போடலாம், 3 இதுக்கும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பார்க்க லுக் நல்லா இருக்கு பாரு மாமா, சூப்பராக இருக்கும்.
ஐயோ,
அடுத்து இங்கே பாருங்க, தேவையில்லாம காசு இந்த வீட்டில் செலவுனா இந்த செலவு தாங்க. இது எதுக்கு வாங்கினாரே தெரியல. உடம்புக்கும் கெடுதல், அட் the same time காசும் வேஸ்ட்டு. ஜஸ்வி அவங்க அப்பாவும் போயிட்டு இருக்காங்க. அப்புறம் வீட்டுக்கு சர்ஃபெக்சல் லிக்விடு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட் எதுக்கு தெரியுமாமா? குளிச்சுட்டு வந்து என் கால் வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ண, அதுதானே
வலிக்க விட்டு கீழே விழுந்தது.
மாமா எடுக்கும் போது இது வழுக்குண்டி அப்படின்னாரு. ஆக்சுவலாக வந்து இது வந்து நம்மளோட பூனா பாண்டி லைஃப் ஸ்டைல் சேனல் நிறைய பேர் கேட்டது, பியூட்டி போடுங்க போடுன்னு கேட்டே இருந்தீங்க. ஸோ ஃபைனலாக வந்து here after வந்து பூனா பாண்டி லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு நம்ம வந்து பியூட்டி டிப்ஸ் போடலாம், அதை கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக வந்து நம்ம பவுலில் கிண்டுறதெல்லாம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
உகர் கீழே கொட்டி அள்ளி சாப்பிட்றா பாரு.
கன்விகா லெவலுக்கு படி இருக்கு, இப்போ பார்த்துட்டே இருங்களே. இந்த இடத்துல காமிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மேட் வாங்கினேன், நல்லா இருக்கு. ஆனால் வந்து கால் மிதிக்கெலாம் யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா வந்து வலிக்கிட்டே போகும், யூஸ் பண்ண முடியாது. ஸோ இவ்வளோ தாங்க நான் வாங்குறது. டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா பில்லு எங்க மாமா?
தெரியல, பில்லு எடுத்து வைக்கல.
ஐயா எவ்வளோ வந்துச்சு?
5000 சொல்கிறேன், 5500 சொல்கிறேன்.
5500 சில்லற. 5500 சில்லற மட்டும் இல்லை, இது போய் கடைசியில் வாங்கிட்டு வந்தாங்க. இது அப்புறம் நம்ம ஜூஸ் ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க, ஏதோ அதெல்லாம் சேர்த்தாவே வந்திருக்குங்க ஓரளவுக்கு. இது 60 தானா?
ம்
60 ரூபா தானா? கடையில் 35 ரூபா விற்கிறாங்க குட்டி பாட்டிலே. ஏ பரவாயில்லடா, பரவாயில்ல பரவாயில்ல, நானும் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன் மதிய டைமில். ஸோ இவ்வளோ தான் பொருள் வாங்கணும். மற்றபடி இந்த வாட்டி மளிகை சாமான் எதுவுமே வாங்கவே இல்லை. ஏன்னா போன வாட்டி மாமா ஜஸ்வி கண்ணிலாம் போய் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துட்டாங்களா, இந்த வாட்டி மளிகை சாமான் எதுவுமே வாங்கவே இல்லை. ஸோ இந்த இதெல்லாம் வந்து ஃபிட் பண்ணதுக்கப்புறம் எங்கள் சோஃபாவுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்லி காமிக்கிறேன். இந்த சோஃபா கலருக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தேன், பட் அது கிடைக்கல. இது நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. கவரு யாராவது இதை வாங்கியிருக்கீங்களா? இது நல்லா உழைக்குதா, நல்லபடியாக அதாவது சோஃபாவில் வந்து நழுவிட்டே வராமல் இருக்கா அப்படின்லாம் சொல்லுங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தா இதே மாதிரி ஒரு சூப்பராக நாங்களும் சந்திக்கிறேன். Until then, take care, bye.
Kanvi Kanvi பை பை சொல்லு.
Bye bye சொல்லு, பை பை சொல்லு.
கன்வி வந்து அவங்க அக்காவோட ட்ரெஸ்ஸை போட்டு சுற்றிட்டு இருக்கா பாருங்க.
ஆமா, தொல்லை தொல்லை.
Dmartல 2 தடவை காணாம போயிட்டா.
ஐயோ, Dmartல 2 தடவை அவ காணாம போல. இந்த ஜஸ்வி தொலைச்சிட்டா. ஒரு வாட்டி மாமா டீச்சர் எடுக்க போன்னு சொல்லிட்டு புள்ளைய தொலைச்சிட்டாருங்க. நான் பில்லை போடுவேனா, செல்லை பிடிப்பேனா, ஃபோன்பே ஜிபே பண்ணுவேனா, பொருள்லாம் எடுத்து அவங்களுக்கு போடுவேனா, பிள்ளைங்களை பிடிப்பேனா? எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லுமாம்மா.
அது யார் தொலைச்சிருப்பான்னு அவங்களுக்கே தெரியும்.
நான் தொலைக்கலாம், எனக்கு மட்டும் தெரியும்.
கண்ணு, உன்னை யாரா டிமார்ட்ல காணாம போக வச்சா?
அவ பேச மாட்டான், ஏன்னா அவ குழந்தை.
கண்ணு, யார் அம்மா உன்னை யார் காணாம போக வச்சா?
யார் காண போச்சா?
யாரு?
சரி, அதெல்லாம் விடு. கண்ணு, அம்மா செல்லம் யாரு? கண்ணு, அம்மா செல்லம் யாரு? அம்மா செல்லம் யாரு? ஆ? பாபா.
பாபா.
அம்மா செல்லம் யாரு? அம்மா செல்லம் யாரா? தொந்தி. அம்மா செல்லம் யாரு? அப்படி சண்டி.